MK STALIN வெட்கி தலைகுனிய வேண்டும், மனதை உருக்கும் சம்பவம். அண்ணாமலை வெளியிட்ட பகீர். திமுக ஆட்சியில் தினமும் காலை செய்தியை பார்த்தால் ஒரு காலத்தில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தில்தான் இருக்கிறோமா அல்லது ஒடிசா போன்ற பாதுகாப்பு இல்லாத மாநிலத்தில் வாழ்கின்றோமா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அந்த வகையில் ஒரு காலத்தில் ஒடிசா போன்ற மாநிலத்தில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்தபோது அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தை இந்தியாவே திரும்பி பார்த்து ஆச்சரியப்பட்டது. ஆனால் தற்பொழுது திமுக ஆட்சியில் ஒடிசாவை மிஞ்சும் அளவுக்கு பாதுகாப்பற்ற சூழல் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பு தமிழகத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நிலையில் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயது கல்லூரி மாணவி கோவையில் ஒரு கல்லூரியில் தங்கி படித்து வருகிறார். இந்த நிலையில் கோவை விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகர் பகுதியில் காரில் தனது ஆண் நண்பர் வினித்துடன் அந்த மாணவி பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் அப்போது அந்த வழியாக வந்த மூவர் வினித்தை அரிவாளால் தாக்கி அந்த பெண்ணை தூக்கிச் சென்றதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இளைஞர்கள் தாக்கியதில் படுகாயமடைந்த வினித் மயக்கமடைந்து விட்டாராம். மயக்கம் தெளிந்ததும் தன்னுடன் இருந்த மாணவியை காணாததால் அதிர்ச்சியடைந்த அவர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தார். இதனிடையே கல்லூரி மாணவியை தூக்கிச் சென்ற மூன்று பேரும் அவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ஒரு பகுதியில் நிர்வாணமாக கிடந்த மாணவியை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அதேபோல் வினித்தையும் வேறொரு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். மூன்று பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவிக்கையில், கோவை சர்வதேச விமான நிலையம் அருகில் நேற்று இரவு நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி மூன்று சமூக விரோதிகளால் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவி விரைவில் நலம் பெற வேண்டிக் கொள்கிறேன். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ சிறிதும் பயமில்லை என்பதையே பெண்களுக்கு எதிரான இதுபோன்ற தொடர் குற்றச் செயல்கள் காட்டுகின்றன. திமுக அமைச்சர்கள் முதல் காவல்துறையினர் வரை பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் போக்கையே மேற்கொள்கின்றனர் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவோ திமுக ஆட்சி தவறிவிட்டது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கவோ சட்டம் ஒழுங்கை காக்கவோ காவல்துறையினரை பயன்படுத்தாமல் திமுக அரசை விமர்சிப்பவர்களை கைது செய்ய மட்டும் பயன்படுத்துவதால் தமிழகம் இன்று இழிநிலையில் இருக்கிறது. இப்படி ஒரு கையாலாகாத நிலையில் காவல்துறையை வைத்திருக்கும் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே திமுக ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் தற்பொழுது கோவையில் மற்றொரு மாணவிக்கு நடந்த கொடூரம் நெஞ்சை பதை பதைக்க வைக்கிறது.